Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு குட்டியா ஒரு ஷாப்பிங் போக போகிறேங்க. அதுதான் வீடியோவாக கொடுக்குறேன். சின்ன சின்ன பொருட்கள், கொஞ்சம் க்ரோசரி எல்லாமே தேவையாக இருந்துச்சு. அது எல்லாம் வாங்குறதுக்காக தான் இன்னைக்கு நான் ஷாப்பிங் போகிறேன். வாங்க, என்னென்ன வாங்குறேன், எங்கெல்லாம் போகிறேன், வீடியோக்குள்ளே போகலாங்க, பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கரூரில் இருக்க பூ மார்க்கெட் போனோங்க. பூ மார்க்கெட் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடியே நான் போனப்போ வீடியோ எடுத்திருக்கேன். மல்லிகைப்பூ முல்லைப்பூலாம் இப்போ கொஞ்சம் சீசன் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பூக்கடையில் பயங்கரமான கூட்டங்க. அதுவும் இந்த ஒரு கடையில் தான் வந்து அதிகமாக கூட்டம் இருந்துச்சு. எங்கள் ஊர் பூ மார்க்கெட்டில் எப்படியும் ஒரு பதினஞ்சு கடைக்கு குறையாமல் இருக்குங்க. இந்த தாத்தா கிட்டே இருந்த மல்லிகைப்பூ நல்லா இருந்துச்சு. இது வந்து கூறு நூறுரூபா சொன்னாங்க. அதனால் அந்த மல்லிகைப்பூவில் நூறுரூவாய்க்கும் அந்த காக்கரட்டாம்பூ தான், அந்த ரோஸ் கலராக இருக்கும் இல்லைங்களா, ஜாதி பூ மாதிரி வாசம் இல்லாமல், அதில் ஒரு கூறும் வாங்கிட்டேன். அந்த பூ வந்து ஒரு கூறு எழுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது ரெண்டும் தான் அந்த கடையில் நான் வாங்கினேங்க. அப்புறம் அடுத்ததாக கொஞ்சம் ரோஜா பூ, செவந்தி பூ இதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட் கடைக்கு போன தடவையும் வந்தப்போ நான் இங்கே தான் வாங்கினேங்க. இங்கே செவந்தி பூவும் எல்லா கலருமே இருந்தது, ரோஜா பூவும் எல்லா கலரும் இருந்துச்சு. நான் தேவைக்கு எல்லாமே வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், இந்த பட்ரோஸு, மாசி பச்சை இதெல்லாம் கூட இருந்துச்சு. இங்கேயுமே பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி காக்கரண்டா இதெல்லாமே வந்து கூறு வச்சுருந்தாங்க. ஆனால் செவ்வந்தி பூ, ரோஜா பூ தாங்க அதிகமாக வச்சுருந்தாங்க இவங்க. செவந்தி பூலேயுமே வந்து நல்லா dark colour, light colour, colour கலராக இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரோஜா பூ இதழ், இந்த பன்னீர் ரோஸ் இதழ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து வச்சுருந்தாங்க. இது குழந்தைங்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் பூலாங்கிழங்கோட போட்டு அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து குல்கந்து செய்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே இந்த ரோஜா இதழ் வாங்கிக்கலாங்க. இது வந்து நூறு கிராம் நாற்பது ரூபா சொன்னாங்க. அதாவது கிலோ நானூறுரூபா சொன்னாங்க. கரூரில் இருக்கவங்க உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ரோஜா இதழ் வந்து அந்த கடையில் வாங்கிக்கலாங்க. அதாவது பூ மார்க்கெட்டில் வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குதுங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் பூ மார்க்கெட்டில் வந்து எல்லா வகையான பூக்களுமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வெளியில் இருக்க கடையில் வந்து கொஞ்சம் மாசி பச்சை வாங்கிக்கிட்டு அடுத்து வர்ற வழியில் அப்படியே கரூர் மாரியம்மனை தரிசனம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. மாரியம்மன் கோவிலுக்கும் போயிட்டு அடுத்ததாக ஒரு கண்ணாடி கடைக்கு வந்தேங்க. எங்கள் வாஷ் பேஷன் கிட்ட கண்ணாடி கொஞ்சம் போயிடுச்சு, அதனால் வாங்கலாமேன்னு வந்தேங்க. எனக்கு வந்து கொஞ்சம் நான் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல. அதனால் சரி இப்போதைக்கு ஒன்று சிம்பிளாக வாங்கி வைப்போம், அப்புறம் வாங்கிக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் ஒரு கண்ணாடி இது சிம்பிளாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் இதை நான் வாங்கிக்கிட்டேங்க. இதோட விலை நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்னு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நான் வீட்டுக்கு வந்து இந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டேனா இல்லையா அப்படிங்கிறத நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேங்க. அடுத்ததான் கரூரில் இருக்கிற ராயல் ஓக் ஃபர்னிச்சர்ஸ்க்கு போனேங்க. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி பிளான்ட்டு இதெல்லாம் பார்க்கலான்னு ரொம்ப நாளாக ஐடியா இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த கடை வந்து சேலம் பைபாஸில் இருக்குங்க. கரூர் டு சேலம் பைபாஸில் மெயின்லேயே இருக்குது. இங்கேருந்து போகும்போது ரைட் சைடில் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து ஃப்ளார்ஸ் எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல்னு சொல்லவே முடியாதுங்க. பார்த்தா அப்படியே ஒரிஜினல் ஃப்ளார் மாதிரியே இருக்கும். இங்கே ஃபர்னிச்சர்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
இந்த ஷாப் ஓப்பனிங்க்கே நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நம்மளும் அங்கே போயிருந்தோம். அப்போயே வாங்கிட்டு வரலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் ஏதோ ஒரு வேலையில் அவசரமாக நான் வந்துட்டேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டாவது வீட்டுக்கு வாங்கி வைக்கலான்னு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் கண்ணாடி கடையிலேருந்து கிளம்பி நேராக ராயல் ஓக் ஃபர்னிச்சர்ஸ் போயிட்டேங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணேன். அங்கே கடையிலையுமே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு மூணு பாட்டு தான் வாங்கினேன். அதுக்கே வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வந்து இங்கே இல்லாத பொருட்களே கிடையாதுங்க. நிறைய ஃபர்னிச்சர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நான் ஒரு வழியாக ஒன்று ரெண்டு செலக்ட் பண்ணிட்டேங்க. இன்னும் ஒன்று வாங்கலான்னு ஐடியா இருந்துச்சு. அப்புறம் இந்த ஃப்ளவர் பாட் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுதான் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் சரி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பார்த்தோங்க. இங்கே ஃபர்னிச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அவ்வளோ ஃபர்னிச்சர்ஸுமே வச்சுருக்காங்க. டைனிங் டேபிள் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, ஆஃபீஸ் டேபிள் இருக்குது, இன்னும் நிறைய ஏகப்பட்ட ஃபர்னிச்சர்ஸ் இங்கே இருக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாமே பார்த்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து கண்ணை கவரும் விதமாக நிறைய இருந்துச்சுங்க. நான் என்ன வாங்கினேங்கிறத உங்களுக்கு வீட்டில் வந்து நான் காட்டுறேங்க. இந்த மாதிரி ராயல் ஓக் ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து கிளம்பி அடுத்ததாக கிருஷ்ணா டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு வந்தேங்க. அங்கே கொஞ்சம் வாங்க வேண்டி இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து கவிதா மளிகை ஸ்டோர் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த கவிதா மளிகை ஸ்டோர், அதாவது உளுந்து கூட நான் அங்கே வாங்கினேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த ஸ்டோருக்கு போனேன். அங்கே என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அங்கே கொஞ்சம் க்ரோசரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கரூரில் எண்பது அடி ரோட்டில் இருக்க கரூர் பிளாஸ்டிக்ஸுக்கு தான் வந்திருக்கோங்க இப்போ கடைசியாக. அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் டாய்லெட் க்ளீனரு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேங்க. அப்புறம் இந்த ஸ்டூல் ஒன்று எனக்கு தேவையாக இருந்துச்சுங்க. பாத்ரூம் பர்பஸ்க்காக இந்த ஸ்டூல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூல் ஒன்று வாங்கினேன். அந்த கிரே கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அந்த கிரே கலர் ஸ்டூல் வாங்கிக்கிட்டேங்க. அப்படியே இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேங்க. இன்னும் கொஞ்சம் மக்கு இதெல்லாம் தேவையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வாஷிங் ப்ரஷ் வேணும்னு கேட்டேன். அப்புறம் அவர் எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் அவர் நம் நம்மளை வந்து அன்னைக்கு தான் வந்து வீடியோவில் பார்த்ததா சொன்னாங்க. ஜேசிஐயில் நடத்துகிற குக்கிங் காம்படிஷனில் நீங்கள் வீடியோ கொடுத்துருந்தீங்க மேடம், உங்களை நான் பார்த்தேன், இப்போ தான் உங்களோட சேனல் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அடுத்ததாக போய் மக்கெல்லாம் பார்த்தோங்க. இந்த கிரே கலர் நல்லா இருந்துச்சு, சரின்னு ஒரே ஒரு மக்கு வாங்கிட்டேங்க. நம்ம பிளாஸ்டிக் பொருள்கள்லாம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்தால் ஹோல்சேல் கடையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சீப்பாக இருக்குங்க. இது எல்லாமே வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான். ஆனால் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. என்கிட்ட இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் நிறைய இருக்குன்னு நான் எதுவும் வாங்கலைங்க. அப்புறம் வந்து இந்த பாட்டு அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே மண் சட்டி மாதிரியே இருந்துச்சு. எடுத்து மட்டும் சும்மா கையில் பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் இது வந்து ஃபேன் துடைக்கிற ஸ்டிக்குங்க. ஃபேன் துடைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு இது. இது வந்து ஸ்டீல்லையே கொடுத்துருந்தாங்க. அது எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து அதை நல்லா ஹைட் பண்ணி காட்டினாங்க. அதை நம்ம ஃபோல்ட் பண்ணியும் எடுத்து வச்சுக்குவாங்க. ஒன் எயிட்டி ருபீஸோ என்னவோ வந்துச்சு அது. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு தம்பிகிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு வந்தேன். அப்போ தான் சொன்னாங்க, அம்மா நாங்கள் வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், நீங்கள் வாங்க, என்ன தேவையாக இருந்தாலும் இங்கே வாங்க, எல்லாமே இங்கே கிடைக்கும். கிளாஸ் பாட்டில்ஸ் தான் கேட்டேன், ஜூஸ் எல்லாம் ஊற்றி வச்சுக்கிற மாதிரி. நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப அந்த மாதிரி பாட்டில்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நாங்கள் கொண்டு வரோம், நீங்கள் கண்டிப்பாக வாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம பில் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோங்க. இந்த பூத்தொட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. அதனால சரின்னு இந்த பூத்தொட்டி வாங்கிட்டேங்க. அது வந்து ஒன்று எழுபது ரூபான்னு வாங்கினேங்க. ரெண்டு தொட்டி வாங்கிட்டேன். இந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பினேங்க.
இது எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள் தான். ஆனாலும் வாங்க போகிறதுக்கு டைமே இல்லைங்க. இது வந்து ஃபேன் துடைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னாங்க. அங்கே கடையில் விரித்து காட்டினாங்க பாருங்கள். அதனால் இது வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு மக்கு. அப்புறம் இது வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு டெய்லி வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இதுதான் இது மாதிரி தான் சௌரியமாக இருந்துச்சு. அதனால் வாங்கினேன். ஒரு சிசர் வாங்கினேங்க. அப்புறம் வந்து ஒரு வாஷிங் ப்ரஷ்ஷு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் மக்கு ஒன்று வாங்கினேன். இதெல்லாம் அந்த கடையில் வாங்கிட்டு வந்தேங்க.
அப்புறம் நான் இதெல்லாம் வாங்கினது தான் அந்த கடையிலேயே உங்களுக்கு காட்டினேங்க. பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். அந்த பூத்தொட்டியெல்லாம் வந்து ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு.
இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் தான் நான் ராயல் ஆஃப் பஞ்சஸில் பர்ச்சேஸ் பண்ணேங்க. அப்புறம் இந்த பூக்கள்லாம் வந்து பூ மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் ரோஜா பூ எல்லாமே வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். இங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இடம் பிடிக்காது அப்படிங்கிறதால கொஞ்சம் பெங்களூர் ரோஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேங்க, தேவைக்கு மட்டும் வச்சுக்கிட்டு.
நான் இந்த உளுந்து வீடியோ போட்ட கவிதா மளிகையில் தான் வந்து உளுத்தம்பருப்பு வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எல்லாமே வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் டைனிங் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் இந்த கண்ணாடி தான் முதல்ல மாட்டியிருந்தாங்க. கண்ணாடி மட்டும் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. அதனால் வந்து கண்ணாடி மாற்றி கொடுப்பாங்களா என்னென்னு தெரியாதனால நான் அந்த கண்ணாடி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வீட்டில் வந்து இந்த கண்ணாடி இருந்த இடத்துல அதை வச்சு பார்த்தா ரொம்ப குட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், அம்மா அந்த கடைக்காரங்க வந்து தெரிஞ்சவங்க தான், கொடுத்தீங்கன்னா மாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அப்புறமா போயிட்டு அந்த கண்ணாடி கொடுத்துட்டு இதுக்கே வந்து நாங்கள் கிளாஸ் போட்டு வாங்கிக்கிட்டோங்க. இதுக்கு கிளாஸ் கட் பண்ணி போட்டு மாற்றுறதுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஆச்சுங்க. அதனால் மறுபடியும் கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் மாட்டியாச்சுங்க.
இப்போ ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. மணி மூன்றையாச்சு. பன்னெண்டரைக்கு வெளியில் கிளம்புனேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இதெல்லாம் சின்ன சின்ன பொருட்கள் தான் இருந்தாலும் வந்து எனக்கு வாங்குறதுக்கு போகிறதுக்கு டைமே இல்லை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அவங்க வெளியில் போயிட்டு வந்ததுனால டிரைவர் இருந்தார். சரி ஒரு மணி நேரம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனேன். இவ்வளோ லேட் ஆயிடுச்சுங்க. இனிமேல் தான் நான் வந்து லஞ்ச் எடுத்துட்டு போகிறேன். இந்த விளாக் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.